கர்த்தருடைய வேதம் சொல்கிறதை போல கர்த்தராகிய தேவனை கனவீனப்படுத்தக்கூடிய மற்றும் ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் ஒரு வார்த்தையை சொல்கிறது.
உன் ஆடுகளை தகன பலிகளாக
உன் ஆடுகளை தகன பலிகளாக நீ எனக்கு செலுத்தவில்லை, உன்னுடைய பலிகளினாலே நீ என்னை கனம் பண்ணவும் இல்லை.
நீ எனக்கு செலுத்தவில்லை, உன் பலிகளாலே நீ என்னை நீ என்னை கனம் பண்ணவும் இல்லை. காணிக்கைகளை செலுத்தும்படி
காணிக்கைகளை செலுத்தும்படி
நான் உன்னை சங்கல சங்கடப்படுத்தாமலும்
நான் உன்னை சங்கடப்படுத்தாமலும்
தூபம் காட்டும்படி உன்னை வருத்தப்படுத்தாமலும் இருந்தேன்.
தூபம் காட்டும்படி நான் உன்னை வருத்தப்படுத்தாமலும் இருந்தேன். போதும். இந்த இடத்துல கர்த்தருடைய வேத புஸ்தகத்துல பார்க்கிறோம், இன்னும் ஒரு கனவீனம் உருவாக்கப்படுகிறது. என்ன கனவீனம் உருவாக்கப்படுகிறது? தேவனுக்கு கொடுக்க வேண்டிய பலிகளை கொடுக்காது இருக்கக்கூடிய நிலை. ஒரு மனுஷன் கர்த்தருக்கு முன்னால முத முதல்ல மோசேயினுடைய காலத்துல ஒரு பெரிய ஒரு கற்பனை ஒன்றை கர்த்தராகிய தேவன் கற்பித்து தந்தார். அவர் சொன்னாரு, என்னுடைய ஆலயத்திற்குள்ளாக வரும்போது வெறும் கையா நீ வராத, என்னை நீ பார்க்கிறதற்காக மீட் பண்ணுவதற்காக வரக்கூடிய நேரத்துல வெறும் கையா நீ வராத, நீ வரும்போது ஏதாகிலும் ஒரு பலியை நீ கொண்டு வர வேண்டும். ஒண்ணு ஒருவேளை ஆடா இருக்கலாம், ஒருவேளை கொண்டு வர முடியலை அப்படின்னா வந்து ஒரு கழுதையா இருக்கலாம், ஒரு சின்ன ஒரே ஒரு புறா குஞ்சுகளாக கூட இருக்கலாம். ஒரு ஏதாகிலும் ஒரு காரியத்தை நீ பலியாக கொண்டு வராம என்னுடைய சமூகத்துல வரக்கூடாது. இது பழைய ஏற்பாட்டு காலம். புதிய ஏற்பாட்டு காலத்துல வரக்கூடிய நேரத்துல எந்த பொருளும் இல்லை, காணிக்கைக்குரிய பொருள் அல்ல. அநேக விதமான ஆடுகளையோ மாடுகளையோ அல்லது கழுதைகளையோ அல்லது புறாக்களையோ அல்ல, உதடுகளின் காலைகளாகிய ஸ்தோத்திர பலி, எதையாச்சும் ஒரு பலியை நம்ம கர்த்தருக்கு முன்பதாக செலுத்த வேண்டும் என்கிறது கர்த்தருடைய நியமனம், நியதி. நீ இந்த இடத்துக்குள்ள வந்து உட்கார்ந்துட்டு வெறுமனை போயிடக்கூடாது. கர்த்தருடைய சமூகத்துல உட்கார்ந்துட்டீங்கன்னா ஏதாகிலும் ஒரு பலியை நீ அவருக்கு காணிக்கையாக கொடுக்க வேண்டியது அவசியம். இதெல்லாம் வந்து ஆவிக்குரிய பலிகள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இந்த ஆவிக்குரிய பலிகளில ஒரு பலியை கூட செலுத்தாம ஒண்ணுமே நீ செய்யாம வந்துட்டு பேசாம உட்கார்ந்து எந்திரிச்சிட்டு போயிட்டேன்னா மோசேயினுடைய காலத்திலே உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய சட்டங்களின் படியே நாம் மெய்யாகவே தண்டிக்கப்பட துவங்க ஆரம்பிச்சிருவோம். ஏன் அப்படின்னா கர்த்தருக்கு முன்னால வரக்கூடியவன் ஒரு காரியத்தையும் செலுத்தாமல் அவன் இந்த இடத்தை விட்டு வெளியே போகக்கூடாது. ஏதாச்சும் ஒண்ணு கொடுக்கணும், ஏதாச்சும் ஒரு காரியத்தை கொடுக்கணும். நம்ம கொடுக்கக்கூடிய காணிக்கையா இருக்கலாம், அல்லது நம்மளையே கொடுக்கக்கூடிய பலியா இருக்கலாம், அல்லது நாலு ஸ்தோத்திரம் பண்ணிட்டு போகலாம், அந்நிய பாஷை பேசலாம், தீர்க்க தரிசனம் சொல்லலாம், ஆவியில நிறையலாம், அல்லது ஜெபம் பண்ணலாம். ஏதாகிலும் ஒரு பலியை நம்ம கர்த்தருக்கு முன்னால கொடுக்காம நம்ம இந்த இடத்தை விட்டு போகக்கூடாது. ஒரு கர்த்தரை தேடி நம்ம வந்துட்டோம்னா ஏதாகிலும் ஒரு பலி, நீ காசு காசு என்கின்ற பலியை மட்டும் கர்த்தர் கேட்கல, ஏதாகிலும் ஒரு நிலையிலே நீ பலியை கொடுக்க வேண்டும். இந்த பலிகளை நீ கொடுக்காமல் கனவீனப்படுத்துகிறாய் என்று கர்த்தர் நமக்கு சொல்லுகின்றார். என்ன பலியை கொடுக்காம கனவீனப்படுத்துகிறோம்? பலினா என்ன அப்படிங்கிற வந்து முதல் காரியம் புரிந்து கொள்ள வேண்டும்.
பலி என்கிறது என்ன என்றால் கர்த்தருடைய மனதை சந்தோஷிப்பிக்கக்கூடிய ஒரு நிலை, அதுக்கு பேருதான் பலி. ஆரம்ப நாட்கள்ல பலிகளை கொடுத்த பொழுது கர்த்தர் அதனுடைய சுகந்தத்தை நுகர்ந்து அவர்களோடு கூட உடன்படிக்கையை ஏற்படுத்த துவங்கினார். அந்த சுகந்தம் ஆண்டவராக தேவனுக்கு பிரியமுள்ளதாய் காணப்படுறதுக்கு பேரு இன்சென்ஸ் சொல்லுவாங்க. இந்த இன்சென்ஸை ஆண்டவராக தேவன் நுகர்ந்து அவைகளுக்கு ஏற்ற ஆசீர்வாதங்களை தேவன் அவர்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சார். இப்ப இந்த சபை என்கிறது என்கிற ஒரு நிலை நிலையை வச்சுக்கிறோம். இந்த சபையில நான் இப்பொழுது இங்க வந்து உட்காருகின்றேன், நான் இங்க வந்து நிற்கிறேன், நான் பிரசங்கம் பண்ணுகின்றேன், ஆராதனை நடத்துகின்றேன், ஜெப குறிப்பை சொல்லுகின்றேன், அதன் பின்பதாக ஊழியத்தை பற்றி சில வார்த்தைகளை அறிவிக்கின்றேன். ஏதாகிலும் ஒரு காரியங்களுக்காக உங்கள்கிட்ட வந்து நான் ஆண்டவருடைய விஷயங்களை பற்றி நான் பகிர்ந்து சொல்ல ஆரம்பிக்கின்றேன். இதெல்லாம் நான் செய்கிறேன். கர்த்தருக்கு நான் செய்ய வேண்டிய சில பலிகளை நான் செய்கின்றேன். வந்திருக்கக்கூடிய நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்களும் இந்த பலியில நான் செய்யக்கூடிய பலிகளை மட்டும் பார்த்து விட்டு போகக்கூடாது. நீயும் இந்த பலியில இன்வால்வ்மெண்ட் ஆக வேண்டும். நீயும் இந்த பலியில உடன்பட வேண்டியது அவசியம். இப்ப நாம் எல்லாரும் இணைந்து ஆராதனை செய்ய வேண்டும் என்று சொன்னால் நான் மாத்திரம் சத்தம் போட்டு ஆராதிக்கிறது இல்ல, நீயும் ஆராதனையிலே உரிய அந்த பலியை நீ கொடுக்கணும். ஜெபம் பண்ணக்கூடிய குறிப்பு, ஜெப குறிப்புன்னு சொன்னா ஜெப குறிப்பு கொடுக்கக்கூடியவன் ஜெப குறிப்பு கொடுக்கக்கூடிய அந்த மனுஷனுடைய சத்தம் மட்டுமல்ல, நீயும் ஜெபமாகிய பலியை நீ கொடுக்கணும். ஏன்னா இந்த இடத்துல வரக்கூடிய எவனும் உன்னையும் கொடுக்காம கர்த்தரை விட்டு போகக்கூடாது. எதையாச்சும் ஒரு காரியத்தை நீ செய்யாம இந்த இந்த காரியத்துக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைங்க, அவர் ஊழியம் பார்க்கிற நான் வந்தேங்க வந்து உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துட்டு போறேங்கன்னு சொன்னா கர்த்தராகிய தேவனுடைய நாமத்தை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே கனவீனப்படுத்த ஆரம்பிக்கிறோம். அவருடைய சமூகத்துல வந்துட்டு பலியாகிய கனத்தை கொடுக்காம நம்ம வந்து கடந்து போகின்றோம். ஏதாகிலும் ஒன்றை, ஏதாகிலும் ஒரு விஷயத்தை, ஆராதனை என்கின்ற ஒரு பலியை, ஸ்தோத்திரம் என்கிற ஒரு பலியை, துதி என்கிற ஒரு பலியை, ஜெபம் என்கிற ஒரு பலியை, கர்த்தருடைய ஊழியத்துல நம்ம இடைப்படக்கூடிய ஒரு காரியத்துல வசனத்திலேக்குரிய இந்த தன்மைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பலியை, இப்படி ஏதாச்சும் ஒரு பலியை நான் என்னுடைய வாழ்க்கையிலே ஒப்பு கொடுத்து தான் கடந்து போக வேண்டியது அவசியம். இந்த பலிகள்ல ரொம்ப முக்கியமான ஒரு பலியை பற்றி சில பலிகளை நான் உங்களுக்கு சொல்லணும். அதுல குறிப்பாக இன்றைக்கு ஒரே ஒரு விஷயத்தை ஆழமாய் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது அவசியம். இந்த பலியை குறித்து வேதம் சொல்லுகிறது. ரோமருக்கு எழுதப்பட்ட நிருபம் பனிரெண்டாவது அதிகாரம் முதலாவது வசனத்திலே இந்த பலியை பற்றி நம்ம வாசிக்கிறோம். இந்த ஒரே ஒரு விஷயத்தை பற்றி நான் பேசி முடிச்சிடறேன். ரோமருக்கு எழுதப்பட்ட நிருபம் பனிரெண்டாவது அதிகாரம் முதலாவது வசனம் என்ன பலியை பற்றி நமக்கு சொல்லுகிறது என்று பாருங்கள்.
அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை
அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை
பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான
பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான
ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டுமென்று
ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று
தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு
தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு நான் உங்களை வேண்டிக் கொள்கிறேன்.
உங்களை வேண்டிக் கொள்கிறேன்.
அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்கள் சரீரங்களை தேவனுக்கு ஏற்ற ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும். ஒரு பிரசங்கத்தை ஒரு மனிதன் செய்கிறான் என்று சொன்னால் இந்த பிரசங்கத்தினுடைய சாரம் என்ன, இந்த பிரசங்கத்தினுடைய நோக்கம் என்ன? உங்களுக்கு இந்த வார்த்தையை பற்றி பேசுறேன். விக்கிரகத்தை பற்றி நான் சொல்லுகின்றேன். இந்த விக்கிரகம் தேவனையும் உங்களையும் பிரிக்கக்கூடிய ஒரு நிலை என்கிறதை பற்றி சொல்றேன்.
தேவனோடு கூட ஐக்கியமாக்கப்படாத நிலையை இந்த விக்கிரகம் உருவாக்குகிறத பற்றி பேசுறேன். இந்த பிரசங்கத்தை இவ்வளோ நேரம் செய்ததற்கு என்ன காரணம்? கடைசியில லாஸ்ட் கன்க்ளூஷன் என்ன அப்படின்னா, இந்த பிரசங்கத்திற்கு ஏற்ற வண்ணமாய் உங்கள் சரீரத்தை ஜீவ பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுக்கணும். இதுதான் கன்க்ளூஷன், வேற ஒண்ணுமே இல்லை. இந்த பிரசங்கத்தை பற்றி நான் பேசுகிறதுல வேற என்ன எனக்கு இருக்கிறது? ஒண்ணுமே இல்லை. இந்த பிரசங்கத்தை நான் பேசுறேன், எனக்கு நிறைய காணிக்க கொடுங்க, அப்படியா? இல்லை. ஒரே ஒரு கன்க்ளூஷன், இந்த பிரசங்கத்திற்கு ஏற்ற வண்ணமாய் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சீர்படுத்துங்கள். இதுக்கு பேரு தான் ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்கக்கூடிய ஒரு நிலை. பிரசங்கத்தை கேட்கிறது மட்டும் முக்கியம் அல்ல, பிரசங்கத்திற்கு ஏற்ற வண்ணமாய் என் வாழ்க்கையை வடிவமைக்கும்படி நான் ஒப்பு கொடுக்கக்கூடிய ஒரு தன்மைக்கு பெயர் ஜீவ பலின்னு கர்த்தர் நமக்கு சொல்லுகின்றார். அப்ப அந்த ஜீவ பலியை எப்பப்பெல்லாம் நம்ம கொடுக்க வேண்டும்? எப்பொழுது எப்பொழுதெல்லாம் கர்த்தருடைய வசனங்களை நீங்கள் தியானிக்கிறீர்களோ, கர்த்தருடைய வார்த்தைகளை அறிந்து கொள்கிறீர்களோ, அப்பப்பெல்லாம் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அதற்கு பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டியது அவசியம். கர்த்தருடைய வார்த்தை சாதாரணமாக யாருக்கும் அறிவிக்கப்படுகிறது இல்லை. நீங்க அதை கேட்டு அவைகளுக்கு உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்கிற நோக்கத்தை மையப்படுத்தியே வார்த்தைகள் சொல்லப்படுகிறது. இல்ல சும்மா வந்து ஒரு நேரப்போக்குக்காக ஒரு ஜோக்கு ஒரு காரியம் மாதிரி நான் வந்து கர்த்தராகிய தேவன் இந்த ஜனங்கள்லாம் ரொம்ப சீரியஸா இருக்கிறாங்க, அப்ப பார்க்கும்போது ரொம்ப சீரியஸா கப்பல் கவிழ்ந்தது மாதிரி உட்கார்ந்துருக்கிறாங்கப்பா, ஒரு கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் இவங்க கூட வந்து நான் கொஞ்சம் ஜோக் அடிச்சு பேசிட்டு போகலாம்னு சொல்லி தான் வந்தேன்னு சொல்லி கர்த்தர் வர மாட்டார். வரக்கூடிய கர்த்தர் உன்னை சீராக்கவும் உன்னை ஸ்திரப்படுத்தவும் உன்னை ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கும்படியான வார்த்தைகளை பேசவுமே உனக்கு நடுவிலே கடந்து வருகின்றார். ஒவ்வொரு பிரசங்கத்திற்கும் ஒரு நோக்கம் இருக்கிறது. என்ன நோக்கம் இருக்கிறது? இந்த பிரசங்கத்தின் மூலம் நீ எதை கற்றுக்கொள்கிறாயோ அவைகளை உன் வாழ்க்கையிலே பக்குவப்படுத்தும்படி உன்னை நீ அந்த பிரசங்கத்திற்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். அதுதான் முக்கியம். இந்த ஒப்பு கொடுக்காம சும்மா நீ வந்து பிரசங்கத்தை கேட்டு போக ஆரம்பிக்கிறது உண்டானால் தேவனை உன் வாழ்க்கையிலே கனவீனப்படுத்த ஆரம்பிக்கின்றாய். அவர் அவ்வளோ நேரம் ஒன்றரை மணி நேரம் நம்ம கூட இருந்து பேசியிருக்கிறார். ஒன்றரை மணி நேரம் வார்த்தைகளை பற்றி சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறார். இந்த வார்த்தைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஏன் என் கூட பேச வேண்டும்? எதுக்கு உன்னை கூட்டிட்டு வந்து உங்ககிட்ட வந்து இவ்வளவு நேரம் உட்கார்ந்து பேச வேண்டும்? காரணம் உண்டு. நீ இந்த விஷயத்திலே மனம் திரும்ப வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகின்றார். உன்னை நீ ஒப்பு கொடுக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். இந்த நிலைகளை நீ புரிந்து கொள்ளாம சும்மா வசனத்தை கேட்டேன், நல்லா ஒரு வசனமா இருந்தது, தியானிச்சு அறிந்து கொண்டே ஆழமான விஷயங்களை விளக்கங்களை புரிந்து கொண்டேன் என்று சொல்லி நீ அப்படியே கடந்து போகிறது உண்டானால் தேவனை சந்திக்க வந்திருக்கக்கூடிய நீ அவருக்கு பலி கொடுக்காமல் கடந்து போகிறதுனாலே கர்த்தரை நீ கனவீனப்படுத்த ஆரம்பிக்கிறாய். அப்ப இந்த விக்கிரகம் என்ன செய்ய ஆரம்பிக்குது அப்படின்னா ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கலாம். வசனத்தை உன் வாழ்க்கையில பயன்படுத்த விடாம ஒப்பு கொடுக்க விடாம நீ நீயாகவே கடந்து போகும்படி இந்த விக்கிரகம் செயல்பட ஆரம்பிச்சு.
எப்படி வர்றீங்களோ கஷ்டப்பட்டு அங்கேருந்து டூ வீலரில் வருவீங்க, ஃபோர் வீலரில் வருவீங்க, சைக்கிளில் வருவீங்க, கஷ்டப்பட்டு எதிர்காத்துல வெயிலில் அழுத்திட்டு கஷ்டப்பட்டுட்டு வருவோம். வந்துட்டு திரும்பி போகும்போது அதே கஷ்டத்தோடு நம்ம வந்து கடந்து போவோம், அவ்வளவுதான். இங்கே வந்து உட்கார்ந்துருக்கக்கூடிய நேரத்தில் என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சு ஃபேனை கீழே கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருந்தேங்க, நல்லா பேசினாரு, நல்ல பிரசங்கம் நடந்துச்சு, நல்ல காரியங்களை பற்றி பேசினார். அந்த பிரசங்கத்தை கீழே இருந்து வரக்கூடிய அந்த சில வாசனையை நுகர்ந்து கொண்டே நான் பிரசங்கத்தை கேட்டதாங்க பெரிய ஒரு விசேஷம். அங்கே கீழே போட்ட அந்த புரோட்டானுடைய வாசனையை பார்த்துட்டு கீழே பொரிச்ச அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வாசனையை பார்த்துக்கிட்டே பிரசங்கம் கேட்டேன் பார்த்தீங்களா, அதுதாங்க ரொம்ப விசேஷம். அதனாலதான் அந்த மூலையிலே போய் உட்காரேன் பாருங்க, அதான் முக்கியமா முக்கியம். அந்த ஜன்னல் ஓரத்தில் எதுக்கு உட்கார்றேன், அதான் காரணம். இப்படி உட்கார்ந்துட்டே அந்த பிரசங்கத்தை அப்படியே அந்த மாதிரி கேட்டாலே சில பேருக்கு புஸ்தகம் வாசிக்கக்கூடிய நேரத்தில் சாப்பிட்டுட்டே வாசிச்சா அது கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சில பேர் செல்போனை பார்த்து கொண்டே சாப்பிட்டு கொண்டே பார்க்கறது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இங்க நமக்கு வந்து என்ன அப்படின்னா வந்து பிரசங்கத்தை கேட்கும்போது அந்த வாசனை நுகர்ந்து கொண்டே கேட்கறது நல்லா இருக்கும். இதுதான் நமக்கு தெரியுமே தவிர வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கக்கூடிய நிலைகளை நம்ம மறந்து போக ஆரம்பிச்சிடும். இப்ப கர்த்தர் எதை எதிர்பார்த்து நம்மை அழைத்து கொண்டு வந்தார்? முதல் காரியம், நீ என்ன செய்றீங்க? கர்த்தராக தேவனுடைய எதிர்பார்ப்பை ஏமாற்ற ஆரம்பிக்கிறீங்க. உங்களை எதுக்கு எதிர்பார்த்து இங்க கூட்டிட்டு வரணும்? ஏன் உங்களுக்கு வேலை இல்லையா? வேற வேலை இல்லையா? எத்தனை வேலைகள் உண்டு, எத்தனை காரியங்கள் உண்டு, வீட்டுக்கு உரிய பிரச்சனை உண்டு, குடும்பத்துக்குரிய பிரச்சனை உண்டு. இந்த ஞாயிற்றுக்கிழமை தான் நமக்கு தேவையான காரியங்கள் எல்லாவற்றையும் நம்மளால செய்ய முடியும். இதையெல்லாம் விட்டுட்டு எதுக்கு வேலை இல்லாம இங்க வந்து உட்கார்ந்து இருக்க வேண்டும் அப்படின்னா ஒரு நோக்கத்திற்காகத்தான் கர்த்தர் உங்களை அழைத்து கொண்டு வந்தார். என்ன நோக்கம்? இந்த வசனத்தினை கேட்கணும், இந்த வசனம் உன்னுடைய வாழ்க்கையிலே கிரியைகளை நடப்பிக்க வேண்டும். இந்த கூட்டத்தினுடைய இறுதியிலே உன்னுடைய வாழ்க்கை இந்த வசனம் சாரமாக்கும்படி ஒப்புக் கொடுக்க வேண்டும். இந்த வசனத்தின்படி நீ மனம் திரும்பும்படியாக, இந்த வசனம் உன்னுடைய வாழ்க்கையிலே சாரமேற்றப்படும்படியாக, இந்த வசனம் உன்னுடைய வாழ்க்கையிலே காணப்படுகின்ற தேவையற்ற கிளைகளை நறுக்கும்படியாக ஒப்பு கொடுத்து அவைகளின்படி வாழ்வேன் என்று சொல்லக்கூடிய ஜீவ பலியாய் உன்னை ஒப்பு கொடுத்து கடந்து போக வேண்டும். இதுக்கு தான் உன்னை கூட்டிட்டு வந்திருக்கிறேன். வேற எதுக்காச்சும் கர்த்தர் கூட்டி வந்திருப்பாரா? இல்ல. இதுதான் நோக்கம், கர்த்தருடைய சித்தம் அதுதான். ஒரு பிரசங்கத்தை சும்மா வந்து கேட்கறதுக்கு கூட்டி வந்திருப்பாரா? இல்ல. ஒரு வார்த்தை சும்மா வந்து கேட்கறதுக்கு கூட்டி வந்திருப்பாரா? இல்ல. இந்த வார்த்தையின் மூலமா ஏதோ ஒரு விஷயத்திலே உன் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கர்த்தர் உன்னை அழைத்து கொண்டு வந்தார். அழைக்கப்பட்டவர்கள் நமக்கெல்லாம் வந்து என்ன ஒரு காரியம் என்றால் என்றால் இன்னென்ன விஷயத்தில் நாம் கட்டப்பட்டிருக்கிறோம் என்கிற ஒரு உணர்வை ஆண்டவராக தேவன் வெளிப்படுத்தும்படிக்கு தான் கூட்டிக் கொண்டு வந்திருக்கின்றார். கூட்டிக் கொண்டு வந்திருக்கக்கூடிய நம்முடைய வாழ்க்கையில இதுல ஒரு விஷயத்தையாக நம்ம கை கொள்ளாம போகிறது உண்டானால், பலியாக ஒப்பு கொடுக்காம போகிறது உண்டானால், தேவனாகிய கர்த்தர் கூட்டிக் கொண்டு வந்த அந்த சித்தமாகிய கனத்தை நீங்கள் கனவீனப்படுத்த ஆரம்பிச்சிருங்க. உன்னை நான் கஷ்டப்பட்டு கூட்டிட்டு வந்தேன்ப்பா, சண்டை போட்டு கூட்டிட்டு வந்தேன், உங்க வீட்டுக்காரர் விட மாட்டேன்னு சொன்னார், பிடிச்சி இழுத்துட்டு வந்தேன். அந்த அந்த வீட்டுக்காரருக்கு உனக்கு சண்டை வந்து கோபப்பட்டு உன்னை கூட்டிட்டு வந்தேன். கூட்டி கொண்டு வந்து இங்க வந்து படுத்து தூங்கிட்டே பாத்தியா, உன்னை நான் கூட்டிக் கொண்டு வந்ததுக்கு என்ன நோக்கம்? எவ்வளவு பெரிய ஒரு சித்தம், எவ்வளவு பெரிய ஒரு விஷயம், என்ன ஒரு காரியத்தை உருவாக்கும்படிக்காக நான் உன்னை அழைத்துக் கொண்டு வந்தேன். கர்த்தர் இந்த விஷயத்திலே விசனமடைய ஆரம்பிக்கிறார். ஒரு காரியத்துல கர்த்தர் கர்த்தருடைய மனசை நீங்க விசனமடைய பண்ணுகிறது உண்டானால் இனி தேவனை நோக்கி நீங்கள் அழைக்கக்கூடிய நேரத்தில் கர்த்தர் உங்களுக்கு ஒரு நாளும் செவி கொடுக்க மாட்டார். அப்ப இந்த இடத்துல அந்த விக்கிரகம் என்ன செய்கிறது என்ன, உன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்க விடாமல் கேட்கிறவனாய் மட்டும் உன்னை வைத்துக் கொண்டு அப்படி அனுப்ப ஆரம்பிச்சிருது. தேவனை கனப்படுத்த வேண்டிய நீ கனவீனப்படுத்த ஆரம்பிக்கிற. நம்மள அறியாமலே, நமக்கு இது தெரியாது, நம்ம கனவீனப்படுத்துறோம் தெரியாது. நம்ம நினைப்போம், நான் இங்க வந்திருக்கக்கூடிய நேரத்துல இருந்து இது வரைக்கும் முக்காட்டை கூட நான் கழட்டவே இல்லைங்க, அப்படி தாங்க உட்கார்ந்துருக்கிறேன், கனமா தானே உட்கார்ந்துருக்கிறேன், நான் எங்க கர்த்தரை நான் கனவீனப்படுத்துறேன்னு நம்ம நினைக்கலாம். நானும் நீ எதுல கனவீனப்படுத்துற? தேவனுடைய வசனத்துக்கு ஒப்பு கொடுக்காம நீ கனவீனப்படுத்துற. நீ முக்காடு போடுறிய போடலையே அது ரெண்டாவது விஷயம், அதை பத்தி எல்லாம் கர்த்தர் பாக்குறது இல்லை. நீ கர்த்தரை கனப்படுத்தாம போயிட்டியே, வாழ்க்கையிலே கர்த்தருடைய சமூகத்திலே உன்னுடைய ஜீவியத்தை ஒப்பு கொடுக்காம போயிட்டியே, உன்னை ஜீவ பலியாக அர்ப்பணிக்கும்படிக்காகத்தானே உன்னை நான் கஷ்டப்பட்டு கூட்டிட்டு வந்தேன். அந்த அந்த ஒரு நோக்கத்துக்கு நோக்கத்தை மையமாக வச்சுதான் நான் கூட்டிட்டு வந்தேன். அந்த நோக்கத்தையே நீ சீர்கேட பண்ணிவிட்டாயே என்கின்ற விசனத்தை உருவாக்குகிறது உண்டானால், இந்த எரிச்சல் உண்டாக்கக்கூடிய நடைகளிலே காணப்படக்கூடிய விக்கிரகத்தின் வேலை என்ன பாருங்க. உங்களுக்கும் கர்த்தருக்கும் இடையில பிணக்குகளை, கோபத்தை உருவாக்கி தேவ மகிமையை நீங்கள் உங்கள் வாழ்க்கையை விட்டு இழந்து போகும்படி காய் செயல்பட ஆரம்பிக்கும். அடுத்தது இனி வரக்கூடிய நாட்கள் நீங்க என்ன சொல்லிட்டு போவீங்க? இந்த சபைக்கு வந்தாலே இப்படித்தாங்க பிரச்சனை மேல பிரச்சனை வருதுங்க, இந்த சபையினுடைய காரியமே சரியில்லைங்க, பேசாம வேற சபைக்கு போயிடலாம் என்று சொல்லி கடந்து போயிடுவோம். கர்த்தருடைய வேதம் சொல்கிற இந்த விக்கிரகம் உன்னுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய வரைக்கும் எங்க போனாலும் உன்னுடைய வாழ்க்கையை இந்த விக்கிரகம் மெய்யாகவே மேன்மைப்பட அனுமதிக்கவே அனுமதிக்காது. இவைகள் முதல் காரியம் களைந்து எறியப்பட வேண்டும். நீ என்ன பிரசங்கத்தை கேட்கிறாய் முக்கியமல்ல, அந்த பிரசங்கத்தினுடைய வாக்கியத்திற்கு உன்னை ஒப்பு கொடுக்க வேண்டும், பலியாய் ஒப்பு கொடுக்க வேண்டும். பலியாய் ஒப்பு கொடுக்கிறன்னா என்ன அர்த்தம்? ஐயோ பலியாய் ஒப்பு கொடுக்கறன்னா உங்களுக்கே நல்லா தெரியும். பலி பலி கொடுக்கக்கூடிய பலி என்கிறது எப்படிப்பட்டது? ஒண்ணு அக்னினால் தகனிக்கக்கூடிய பலி, இல்லைன்னா வெட்டி பலி கொடுக்கக்கூடிய பலி. இந்த ரெண்டு பலியும் எப்படி இருக்கும் பாருங்களேன், யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கும். வெட்டக்கூடிய நேரத்துல கைகளை வெட்டக்கூடிய நேரத்துல, கால்களை வெட்டக்கூடிய நேரத்துல, கழுத்தை வெட்டக்கூடிய நேரத்துல பயமா இருக்குமா? பயமா இருக்கு இல்லாம இருக்குமா? சந்தோஷமா இருக்குமா? சும்மா வெட்டுங்க பிரதர், இந்த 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 கையில வந்து கொஞ்சம் பாதி தான் வெட்டிருக்கீங்க, என்ன நல்லா கொஞ்சம் ஓங்கி போடுங்க சொல்லுவோமா? இல்ல, வலிக்கத்தான் செய்யும். ஒரு காரியம் வெட்டக்கூடிய நேரத்துல வலிக்கத்தான் செய்யும். இந்த கை வெட்டும் போது வலிக்கத்தான் செய்யும், கால் வெட்டும் போது வலிக்கத்தான் செய்யும். அந்த வலிகளையும் தாண்டி பலியாக ஒப்பு கொடுக்கக்கூடிய நிலைதான் முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுதான் முக்கியம். அது நம்முடைய வாழ்க்கையிலே ஒட்டி பிறந்த ஒரு காரியம். அதை வெட்டக்கூடிய நேரத்துல வேதனை வரத்தான் செய்யும். அந்த பாவத்தை சுட்டி காண்பிக்கக்கூடிய நேரத்துல வேதனை வரத்தான் செய்யும். வரக்கூடிய காரியத்திற்காக பலி கொடுக்காம போயிட்டேன்னா தேவனை கனவீனப்படுத்துகிறதுனாலே நீ வந்த நோக்கத்தை இழந்து போக ஆரம்பிச்சது. வந்த அப்படி வந்த வந்த மாதிரி திரும்ப போயிடுவேன். ஒரு முறை கர்த்தரை சந்தித்தவன் அப்படியே திரும்பி போகிறது உண்டானால் அந்த ஒரு வாலிபனை மாதிரி தான் கடந்து போயிடுவான். அந்த வாலிபன் என்ன செஞ்சா பாருங்க, நல்ல போதகரே நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள என்ன செய்யணும்னு சொல்லி தான் நல்லா தான் தேடி வந்தான்.
தேடி வரக்கூடிய நோக்கமெல்லாம் நல்ல நோக்கம் தான். கர்த்தர்ட்ட போய் கரெக்டான கேள்வியா கேட்கணுங்க, சும்மா குண்டக்க முடக்கெல்லாம் கேட்கக்கூடாது. கர்த்தர்ட்ட போய் பேசும்போது நல்ல விஷயமா போய் சரியான ஒரு வார்த்தையை போய் கேட்க வேண்டும். நித்திய ஜீவனை பெற நான் என்ன செய்ய வேண்டும்னு கர்த்தரை பார்த்து கேட்கறதுக்கு தான் வந்தேன். கர்த்தர் சொன்ன மாத்திரத்தில் அவர் என்ன சொன்னார் பாரு, நித்திய ஜீவனை பெறணும்னாப்பா ரெண்டு விஷயம் செய்யணும். ஒண்ணு, உன் வாழ்க்கையை முழுசும் கர்த்தருடைய கற்பனைகளுக்கு ஒப்பு கொடுக்கணும். ஐயோ, நான் சின்ன வயசுல இருந்தே நான் கை கொண்டிருக்கிறேன் ஆண்டவர் அப்படின்னா இன்னொரு ஒரு விஷயத்தை செய்யணும். என்ன செய்ய வேண்டும்? உனக்கு உண்டான ஆஸ்திகள் எல்லாவற்றையும் விட்டு விட்டு விற்று தரித்திரருக்கு கொடுத்து விட்டு நீ என்னை பின்பற்றி வா. எந்த காரியம் அவனுடைய வாழ்க்கையிலே விக்கிரகமாக இருந்தோ அது மேல கொண்டு கையை வச்சுட்டாரு கர்த்தர். உடனே அதை பார்த்த உடனே அதை வெட்டக்கூடிய நேரத்துல, ஐயோ இந்த கையா வலிக்குதுங்க, வேண்டாம் வேண்டாம், வெட்டிடாதீங்க வெட்டிடாதீங்க வெட்டிடாதீங்க, இந்த இந்த கையை வெட்டுகிறதுக்கு நான் ஒப்பு கொடுக்க மாட்டேன். அப்ப இந்த கையை வச்சு வெட்டவா, இதையும் வெட்ட ஒப்பு கொடுக்க மாட்டேன், கழுத்தையாச்சும் வெட்ட ஒப்பு கொடுக்க மாட்டேன். அப்ப எப்படிங்க பலியா கொடுக்கிறது? கர்த்தருக்கு பலி கொடுக்க வேண்டும் என்றால் ஏதாவது சாக்ரிஃபைஸ் பண்ணித்தான் ஆகணும், ஒப்பு கொடுத்து தான் ஆகணும். அது வலிக்கத்தான் செய்யும், வேதனைப்படுத்தத்தான் செய்யும். ஒரு காரியத்தை இழக்க வேண்டும் என்றால் வேதனை வரத்தான் செய்யும். வேதனை வரக்கூடிய பலிகளைத்தான் கர்த்தர் அங்கீகரிக்கிறேன்னு சொல்றாரு. வேதனைப்படாம எந்த ஒரு காரியம் இல்லாம ஏசி சில்னஸ்ல உட்கார்ந்து கொண்டு பிரச அதெல்லாம் இல்லைங்க. கர்த்தருடைய காரியம் என்கிறது வேதனைப்பட வேண்டிய காரியம், கர்ப்ப வேதனைப்பட வேண்டிய காரம் காரியம், வேதனையின் ஊடாக கடந்து போக வேண்டிய காரியம், கஷ்டத்தின் ஊடாக, நஷ்டத்தின் ஊடாக, இழப்புகளின் ஊடாக. அதுதான் கர்த்தருடைய பாதை, கர்த்தருடைய வழி. அதுதான். எதையும் நான் இழக்காம நான் கர்த்தருடைய சமூகத்துல கடந்து போக முடியும்? முடியவே முடியாது. கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி கடந்து போன ஜனங்களுடைய நிலைகளை பார்க்கிறோம். அவர்கள் நிர்வாணிகளாய், அவர்கள் அநேகம் விதமான மக்களால் குட்டுண்டவர்களாய், சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கஷ்டப்பட்டவர்களாய், ரோட்ல படுத்திருக்கக்கூடிய ஒரு மக்களாய் மாற்றப்பட்டு தான் கடந்து போனாங்க பரலோகத்தை நோக்கி. எல்லாத்தையும் வச்சுட்டா கடந்து போனாங்க. ராக்லண்ட் என்கின்ற பெரிய ஒரு தேவனுடைய மனிதர் இருக்கக்கூடிய கல்லறை சிவகாசி பட்டணத்தில் இருக்கிறது. இந்த ராக்லண்ட் என்கின்ற மனிதர் வெளிநாட்டுல பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஒரு கம்பெனியினுடைய ஓனர், நிறைய பண வசதி படைத்த ஒரு மனிதர். கர்த்தராகிய தேவனை தன்னுடைய வாழ்க்கையில ஏற்றுக்கொண்ட பொழுது கர்த்தராகிய தேவன் சொன்னார், இந்தியாவிலே தமிழகத்திலே காணப்படக்கூடிய சிவகாசி பட்டணத்திலே நீ போய் ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று சொன்னார். சிவகாசிக்கு அடுத்தப்புறம் சாட்சியாபுரம் என்கிற ஒரு பகுதி இருக்கிறது. அதுதான் போய் அவருடைய ஊழியம் நடந்தது. அங்க ஊழியத்துல பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் ஐதீகமான பிராமண குடும்பத்தினர். அவங்க இந்த மாதிரி கிறிஸ்தவர்களை எல்லாம் வந்து தீண்டத்தகாதவர்கள் என்று சொல்லி ஒதுக்க ஆரம்பிச்சாங்க. கிறிஸ்தவ சமுதாயத்தையே ஒதுக்கக்கூடிய அந்த நிலையில போய் ஒரு ஊழியத்தின் ஊடாக கடந்து போனார். கடந்து போன பொழுது சாப்பாடு கொடுக்க மாட்டேட்டாங்க. சாப்பாடு கொடுக்காம ஊரை விட்டே அவர்களை ஒதுக்கி வச்சாங்க. ஒதுக்கி வச்சிருக்கக்கூடிய நிலை நிலையில என்ன நடந்துச்சு பாத்தீங்கன்னா, கடையில போய் எந்த ஒரு ஜாமான் கூட வாங்க முடியாது. காசு கையில இருக்கும், எந்த பொருளையும் வாங்க முடியாது. புரோட்டா கடையில போய் போவாங்க, நம்ம கடுப்புனாலே புரோட்டா போடுவாங்க, நாலு புரோட்டா கட்டுங்க, கொடுக்க மாட்டேங்கன்னு சொல்லிடுவாங்க. மருந்து வேணுங்க, ரொம்ப பிள்ளைக்கு ரொம்ப சுகம் இல்லைங்க, மருந்து வேணுங்க, கையில காசு இருக்குங்க, இந்தாங்க காசு, இந்த இந்த மருந்து பத்து ரூபான்னா கூட ஐம்பது ரூபா கூட வச்சுக்கோங்க, கொடுக்க மாட்டாங்க மருந்து. ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கக்கூடிய நிலை இருக்கிறது அவ்வளவு பரிதாபமான ஒரு நிலைமையா இருக்கும். அந்த நாட்கள்ல அந்த மனுஷனை வந்து அந்த ராக்லாண்ட் இருக்கின்ற அந்த தேவனுடைய மனுஷனை ஊரை விட்டே ஒதுக்கி வச்சுட்டாங்க. யாரும் சாப்பாடு கூட கொடுக்கல. அவர் வைத்திருக்கக்கூடிய தொப்பியை எடுத்து பிச்சை வாங்கி சாப்பிட்டு கர்த்தருடைய வார்த்தையை அறிவித்தார். அவருடைய நண்பன் ஒருவன் அவர் அவர் இருக்கக்கூடிய அந்த தேசத்திலிருந்து இந்தியாவை கடந்து வந்து இந்த ராக்லாண்ட் என்கின்ற மனுஷன் இங்கு கல்லறையில் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறார் என்பதை பற்றி கேள்விப்பட்டு நேரா சிவகாசி பட்டணத்துக்கு வந்தார். வந்து பார்த்துட்டு ராக்லாண்டினுடைய கல்லறையிலே நின்று மோதி மோதி அழுதார். ஐயோ, எவ்வளோ பெரிய ஒரு கம்பெனியினுடைய ஓனர் நீ, எத்தனை பெரிய செல்வாக்கு பெற்ற மனுஷன் நீ, எத்தனை காரியம், எத்தனை மனுஷன்களை வேலை வாங்கக்கூடிய திராணி பெற்றவன், உன் கையில எவ்வளவு காசு இருந்துச்சு, அதையெல்லாம் விட்டுட்டு ஒரு பிச்சைக்காரை மாதிரி இங்க வந்து புதைக்கப்பட்டிருக்கிறாய் என்று சொல்லி ராக்லாண்டினுடைய கல்லறையிலே மோதி மோதி அழுதாதான். கிறிஸ்தவ வாழ்க்கை இருக்கிறது தியாகம் நிறைந்த வாழ்க்கை தான். எதுவுமே இழக்காம நான் அப்படி போறேங்க, அதெல்லாம் கிடையாது. கர்த்தருடைய வாழ்க்கை என்கிறது கர்த்தராகிய தேவன் நமக்கு கற்பித்து கொடுத்திருக்கக்கூடிய வழி என்கிறது பாடுகளின் வழிதான். பாடுகளின் ஊடாகத்தான் நம்ம கடந்து போகணும். வேதனை இல்லாத கிறிஸ்தவம் என்கிறது ஒண்ணுமே கிடையாது, எதுவுமே இல்லையவே இல்லை. இந்த வேதனையின் ஊடாக கடந்து போகிறதா கிறிஸ்தவ வாழ்க்கை. அப்போ பலிகளை கொடுக்கக்கூடிய நேரம் என்கிறது வேதனைப்படக்கூடிய நேரம் தான். என்னுடைய வாழ்க்கையிலே இத்தனை நாட்கள் பழக்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த காரியத்தை இழக்கும்படி கர்த்தர் சொல்லுகின்றார். என்னால புரணி பேசாம இருக்கவே முடியாதுங்க. நாலு பேரை பார்த்த உடனே இந்த அவனை பத்தி இவனை பத்தி பேசாம என்னால இருக்க முடியாது. கர்த்தர் சொல்லுவார், அதை வெட்டி போடுன்னு சொல்லுவார். பேசாம தான் இருக்கணும், வேற வழி இல்லை. கர்த்தராகிய தேவன் எதை எதையெல்லாம் இழக்கும்படிக்கு சொல்லுகிறாரோ வெட்டித்தான் தீர வேண்டும். இழக்கக்கூடிய நேரத்துல நமக்கு கஷ்டம்தான், வேதனை தான். பலிகளை நீங்கள் கொடுத்துத்தான் தீர வேண்டியது அவசியம். அதுவும் எப்படி கொடுக்க வேண்டும்? உங்கள் ஜீவனையே பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும். ஜீவனையே பலியாக ஒப்பு கொடுக்கிறது ஒரே ஒரு சின்ன ஒரு உடம்பில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு பார்ட்டை அல்ல, முழு உடலையும் அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு நிலை, முழுசு ஒப்பு கொடுக்கக்கூடிய தன்மை. அப்படின்னா என்ன அர்த்தம்? பலியாக ஒப்பு கொடுக்கப்பட்டு பட்டு விட்டோம் என்று சொன்னால் இனி அந்த பலி பொருள் நமக்கு உரிமையானது அல்ல என்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ உங்க உடம்பை எரிக்கிறதுக்காக கொடுத்துட்டீங்கன்னா எரிச்ச பிறகு இந்த உடம்புல எந்த பகுதியை நீங்கள் உங்கள் வசமாக எடுத்துக்கொள்ள முடியும்? எல்லாமே எரிஞ்சு போயிடுச்சு, ஒண்ணும் இல்லை, பயன்படுத்த முடியாது. எதை எதையெல்லாம் நீங்கள் கர்த்தருடைய கையில பலியாக கொடுத்துட்டீங்களோ அதை பயன்படுத்த முடியாமல் எரிக்கப்பட்டு தீர வேண்டியது அவசியம். அதுதான் பலியாக ஒப்பு கொடுக்கக்கூடிய நிலை. அது இனி திரும்ப உங்க வாழ்க்கையில எதிர்க்கவே கூடாது, செத்து போயிடணும், அது ஒண்ணும் இல்லாம அழிஞ்சு போயிடணும். அந்த ஒரு பலியைத்தான் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில எதிர்பார்த்து உன்னையும் என்னையும் அழைக்கிறார். இன்னைக்காச்சும் பலியா தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்க மாட்டானா? இத்தனை மாதம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கூப்பிட்டேன், பதினேழுல கூப்பிட்டேன், பதினாறுல கூப்பிட்டேன், பதினாறாவது வருஷம் முழுசு வந்தான், பதினேழாவது வருஷம் முழுசு வந்தான், பதினெட்டாவது வருஷம் முழுசு வந்தான், பத்தொன்பதாவது வருஷத்திலையும் ஜனவரி மாதம் பிப்ரவரி மாதம் வந்தான். ஒரு நாளாகிலும் தன்னுடைய வாழ்க்கையை எனக்கு ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தானா? தன்னுடைய வாழ்க்கையில தான் கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய பிரசங்கத்திற்கு தன் வாழ்க்கையை எத்தனை பேர் ஒப்பு கொடுத்தாங்க? கர்த்தராக தேவன் ஆதங்கத்தோடு கூட பார்த்து தான் ஒவ்வொரு முறையும் நம்மை அழைக்கின்றார், கூப்பிடுறார். நீங்க நீங்க நீங்களாக வருகிறது இல்லை, கர்த்தரே உங்களை அழைத்துக் கொண்டு வருகிறார். அழைத்துக் கொண்டு வரக்கூடிய கர்த்தர் ஒரு எதிர்பார்ப்போடு கூடவே நம்மை அழைக்கிறார். என்ன எதிர்பார்ப்பு? ஜீவ பலியாய் உன்னை ஒப்பு கொடுப்பாயான்னு ஒரு எதிர்பார்த்து தான் உன்னை கூப்பிடுறார். நீ பலியாக ஒப்பு கொடுக்கிறது உண்டானால் தேவனாகிய கர்த்தரை நீ கனப்படுத்த ஆரம்பிக்கும் பொழுது, நீ என்னை கனப்படுத்துகிறது உண்டானால் நானும் உன்னை உன் ஸ்தானத்திலே கனப்படுத்துவேன் என்று கர்த்தர் நமக்கு சொல்லுகின்றார். இதை கேட்கும் கர்த்தருடைய பிள்ளையே, நம் வாழ்க்கையிலே நடைகளிலே காணப்படக்கூடிய விக்கிரகத்தின் நிலைகள் முதல் காரியம் அப்புறமாக்கப்பட வேண்டும். எதிர்பார்க்கக்கூடிய கர்த்தரை ஏமாற்றாத நிலை உங்க வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் உருவாக்கப்படணும். எதிர்பார்க்கதலோடு கூட தேவன் நம்மை அழைத்திருக்கின்றார். நோக்கம் இல்லாம கர்த்தர் உங்களை கூப்பிடுகிறதுக்கு அவருக்கு வேற வேலை வெற்றியெல்லாம் இல்லாம எல்லாம் கிடையாது. உங்களை கர்த்தர் கூப்பிடுகிறார் ஒரு நோக்கம். உன் வாழ்க்கையில எதையோ ஒரு விஷயத்தை செய்யணும் கர்த்தர் விரும்புகிறார். நீ இடம் கொடுக்கிறது உண்டானால் தேவன் தம் இஷ்டத்தின்படியே உன்னை வனைந்து, தம் சித்தத்தின்படியே உன்னை வனைந்து, உன்னை அவர் தம்முடைய பாதையிலே நடத்தி உன்னை ஆண்டவராக தேவன் கனப்படுத்துகிறதை நிச்சயமாய் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே பார்க்க முடியும்.